Welcome to Ashali veetu samayal.
இருக்கும் ஹாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கல்யாண வீட்டு கேசரி தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டு கேசரி வந்து எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் இந்த இந்த கேசரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது நமக்கு. நம்ம இது வந்து தேங்காய் எண்ணெயிலேயே செஞ்சுருக்குறோம். கொஞ்சமாக நெய் வச்சு தேங்காய் எண்ணெயிலேயே செஞ்சுருக்கோம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி இந்த கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கடாய் எடுத்துட்டோம். இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்திட்டோம். கொஞ்சம் வந்து நம்ம ஆயில் தேங்காய் எண்ணெய் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டோம். நம்ம இதோட வந்து முந்திரியும் பாதாமும் பொரிச்சுக்கலாம் இந்த நெய்யில். இப்போ வந்து திராட்சை கொஞ்சம் நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். இதையும் பொரிச்சுக்கலாம். நம்ம இப்போ அதே எண்ணெயில் வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். நம்ம ரவை வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ரவை கொஞ்சம் வறுத்துட்டோம். இப்போ ச நம்ம வந்து சுடுதண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து ரெண்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி சுடுதண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம இது வந்து கல்யாண வீட்டு கேசரின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த கலரில் செய்ய போகிறோம் இன்றைக்கி. நம்ம வந்து ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் வந்து சர்க்கரையோடு பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் கலந்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இனிப்பு கூட இருக்கும். இனிப்பு இருந்தால் தான் கேசரி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம் சர்க்கரையெல்லாம் சேர்த்துட்டு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை பாதாம்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நெய்யை நம்ம கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவோம். நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் நம்ம கலந்து விட்டுறலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது சேர்த்துக்கலாம். நமக்கு இப்போ வந்து கேசரி ரெடி ஆயிடுச்சு. இது கல்யாண வீட்லலாம் நமக்கு வைப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நம்ம கேசரி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் பாய்.